Hello friends, welcome to Thathuva Pechu channel. Srinivasa Ramanujam இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல ஈரோடுல பிறந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல அவர் பதினஞ்சு வயசா இருக்கும் பொழுது ஜார்ஜ் ஷூபிரிட்ஜோட ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது எண்பத்தாறுல எழுதப்பட்ட கேஸ் சினாப்சிஸ் ஆஃப் எலிமெண்டரி ரிசல்ட்ஸ்னு இன் பியூர் அண்ட் அப்ளைட் மேத்தமெட்டிக்ஸோட ஒரு காப்பி அவருக்கு கிடைக்குது. அதுல ஆயிரக்கணக்கான தியரம்ஸ் இருக்கு. நிறைய தியரம்ஸ்க்கு ப்ரூஃபே இல்லை. அது அவரோட ஜீனஸை தூண்டி விடுது. அவரு அதை தாண்டி செல்ல ஆரம்பிச்சிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல அவர் பதினாறு வயசுல மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில டிகிரி படிக்கிறாரு. ஆனா தேர்ச்சி பெறல. அவர் எந்த சப்ஜெக்டும் தொடவே மாட்டாரு. ஆனா மேத்ஸ்ல அவரை யாராலும் தொடவே முடியாது. ஒரு அரசாங்க அதிகாரி ராமச்சந்திர ராவ் ராமானுஜம் ஆராய்ச்சிக்கு உதவி செய்யறாரு. வருமானம் வேணுங்கிறதுக்காக மெட்ராஸ் போர்ட் ட்ரஸ்ட்ல ராமானுஜம் வேலைக்கு சேர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இருபத்தி நாலு வயசா இருக்கும் பொழுது முதல் முதல்ல Journal of the Indian Mathematics சொசைட்டில கட்டுரை பப்ளிஷ் ஆகுது. ஹார்டி ராமானுஜம் மேத்தமெட்டிக்கல் ஜீனியஸை புரிஞ்சுக்கிட்டு அவர் லண்டனுக்கு வர சொல்லி வற்புறுத்திக்கிட்டே இருக்காரு. கடல் தாண்டக்கூடாதுன்னு ராமானுஜம் அம்மா அவரை பிரிட்டனுக்கு போக அனுமதிக்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல ராமானுஜம் இருபத்தி ஏழு வயசு ஆகும் பொழுது கேம்பிரிட்ஜுக்கு ஹார்டியோட தொடர் முயற்சியால போயிடுறாரு. ராமானுஜமோட கணக்கு அறிவு திகைக்க வைக்கும். அவருடைய கணக்குகளும் பேப்பர்ஸும் எந்த ஒரு மேத்தமேட்டிஷியனும் இன்று வரை அவருக்கு ஒப்பீடே கிடையாது. அவருடைய Riemann series, elliptical integrals, hyper geometric series, zeta function வியப்பூட்டும். அவரோட டைவர்ஜன் தியரிஸ் ராமானுஜம் சம்மேஷன் அழைக்கப்படுது. அவரோட கணக்குகளை எல்லாம் பார்த்து ஹார்டி ரொம்ப வியக்கிறாரு. அதுக்கு ப்ரூஃப் தயார் பண்ண சொல்லி வற்புறுத்திக்கிட்டே இருக்காரு. ராமானுஜம் மொத்தமா அவரோட கண்டுபிடிப்புல எல்லாம் அவர்கிட்ட கொடுக்கிறாரு. இங்கிலீஷ் யூரோப்பியன் ஜேர்னல்ஸ்ல அவரோட ஆராய்ச்சிகள் எல்லாம் வெளியிடப்படுது. ஹார்டியும் லிட்டில்வுடும் உலகத்தோட தலை சிறந்த மேத்தமெட்டிஷியன்ஸை ட்ரினிட்டி காலேஜுக்கு வர வச்சு ராமானுஜம் ஆராய்ச்சிகளை எல்லாம் காண்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல எல்லா மேத்தமெட்டிஷியன்ஸும் அப்ரூவ் பண்ணி ராமானுஜத்துக்கு ஃபெலோஷிப் இல்ல ராயல் ஃபெலோஷிப் ட்ரினிட்டி காலேஜ் கொடுக்குது. அப்போ அவருக்கு வெறும் முப்பத்தோரு வயசு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ராமானுஜத்துக்கு டியூபர்குலோசிஸ் நோய் வந்துடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல ஹார்டி உடல்நலம் இல்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கிறப்ப ராமானுஜம் பார்க்க போனாரு. அப்போ பேச்சுக்கு இடையிலே ராமானுஜம் கிட்ட சொல்றாரு, நான் ஒரு டாக்ஸில கேப்ல வந்தேன், அந்த வாகனத்தோட நம்பர் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது. ஹார்டி எனக்கு என்னமோ அந்த நம்பர் ஃபேவர் இல்லாத நம்பரா பேட் ஓமனா படுதுன்னு சொல்றாரு. அதுக்கு உடனே ராமானுஜம் இல்லை இல்லை அது வெரி இன்ட்ரெஸ்டிங் நம்பர்னு சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல உடல் நலம் கொஞ்சம் நல்லா ஆடம் அவர் இந்தியாவுக்கு வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அடுத்த வருஷத்திலே ஏப்ரல் இருபத்தி ஆறு அன்னைக்கு வெறும் முப்பத்தி ரெண்டு வயசுலயே உலகின் ஒப்பற்ற கணித மேதை இந்த மண்ணை விட்டு மறைஞ்சிடறாரு. ஆனா அவர் விட்டு சென்ற பெரிய பொக்கிஷத்தை கணித உலகம் கொண்டாடிக்கிட்டே இருக்கு. அவர் ஒரு பிறவி ஜீனியஸ். ரொம்ப சின்ன வயசுல இருந்து அவர் மேத்தமெட்டிக்ஸ்ல அவருடைய ஆசிரியர்களை மிகப்பெரிய கணித ஜாம்பவான்கள் எல்லாம் மெய் சிலுக்க வச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. ராமானுஜம் பப்ளிஷ் பண்ணாம விட்டு சென்ற பலவற்றையும் கணித உலகம் இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கு. கணித மேதைகள் இருந்திருக்கிறாங்க, கணித மேதைகள் இருக்கிறாங்க, கணித மேதைகள் வருவாங்க. ஆனா கணித மா மேதை என்பது ஸ்ரீனிவாச ராமானுஜம் மட்டுமே. ராமானுஜம் பிறந்தது ஈரோடுல இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு. அவர் மறைஞ்சது கும்பகோணத்துல இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அவர் வாழ்ந்தது முப்பத்தி ரெண்டு வருஷம் மட்டுமே.
பதினாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல இருபத்தோரு வயசுல ஜானகி அம்மாளோட திருமணம் ஆகுது. அவரோட திருமண வாழ்க்கை வெறும் பதினோரு வருஷம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி உங்க சர்க்கிள்ஸ்ல share பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை காமெண்ட்ல போடுங்க. உங்க சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ Trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.